NARUMALAR தீபம் வலையொலி ஆசிரிய நண்பர்களுக்கு வணக்கம். நமது பயிற்சி மையத்தில் UGC NET JRF தாளுக்கான, அதாவது முதல் தாளுக்கான பயிற்சி வகுப்புகள் தற்பொழுது தொடங்கவிருக்கிறது. இந்த வகுப்பானது 50 மணி நேரம் என்கிற இந்த கணக்கை மையமாக வைத்துக்கொண்டு அன்றாடம் தினமும் 1 மணி நேரம் என்கிற அடிப்படையிலே வகுப்பை நடத்தவிருக்கிறோம். வருகிற டிசம்பர் மாதம் நடைபெறவுள்ள நெட் அந்த தேர்வை மையமாக கொண்டு இந்த பயிற்சியானது தொடங்க இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இரவு வேளைகளில் தினமும் 1 மணி நேரம் கூடவே உங்களுக்கான அந்த வினாக்கள் என்கிற அடிப்படையில் 1 மணி நேரம் வகுப்பு, அந்த வகுப்பிற்கான வினாக்கள் என்கிற அடிப்படையில் நம்மளுடைய பயிற்சி தொடங்கும். கடந்த காலகட்டங்களில் 15 மணி நேர நெட் வகுப்பை நாம் நடத்தியிருக்கிறோம். ஏற்கனவே 150 பேருக்கும் மேலாக நம்மளுடைய பயிற்சி மையத்தில் நெட் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அது மட்டும் அல்லாது 26 பேர் JRFஇல் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். எனவே நீங்களும் சாதனையாளர்களாக மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த 50 மணி நேர பயிற்சி வகுப்பிலே இணைந்து கொண்டு பயனடையுங்கள். இணைய வேண்டும் என்றால் மேலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எண்ணிற்கும் அழைத்து உங்களுடைய சேர்க்கையை உறுதி செய்து கொள்ளலாம். அதே போல் வாட்ஸ்அப் குழு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது, அந்த குழுவிலேயும் இணைந்து கொண்டு உங்களுடைய சேர்க்கையை உறுதி செய்து கொள்ளலாம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.